எல்லா பயத்துக்கும் கர்த்தர் நம்மை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். சங்கீதம் 34:4. கர்த்தர் எல்லா பயத்திலிருந்தும் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். எந்த பயத்தில் இருக்கிறீர்கள்? ஒருவேளை ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு காரியம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரை தேடுங்கள். நீங்கள் கர்த்தரை தேடும்போது நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இதை எழுதிய தாவீது ராஜா மரண பயத்தில் இருக்கும்போது அவரை விடுவித்தார். எனவே அதே தேவன்தான் இன்று நம்மோடு கூட இருக்கிறார். தாவீதை மரண பயத்திலிருந்து விடுவித்த தேவன் நம்முடைய பயம் எதுவாக இருந்தாலும் அந்த பயத்திலிருந்து, அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, எங்களுடைய பயம் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கிற தேவனே, உமக்கு நன்றி. எங்களை விடுவித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.